ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சிகரமான அந்த நியூஸை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு அஞ்சு மணிக்கு போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டது. நான்கு நாட்கள் நடந்த இந்த போரிற்கு ஒரு முடிவு ஏற்பட்டு விட்டது. இதை யார் முதல்ல அனௌன்ஸ் பண்ணான்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ட்ரூத் சோசியல் அப்படிங்கிற அவருடைய அக்கௌண்ட்ல எழுதுறார். இது மாதிரி பாகிஸ்தானிற்கும் இந்தியாவிற்கும் இடையே சமாதானம் ஏற்பட்டு விட்டது, போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு. உடனே vice president J D Vance அதை வந்து ரீட்வீட் பண்றாரு. அதே மாதிரி secretary of states Mark Rubio அவரும் ட்வீட் பண்றாரு. நான் வந்து இரண்டு நாட்களாக இரண்டு நாடுகளுக்கிடையே நான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறேன், அது இன்று அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் அப்படின்ட்டு. ஆனால் நம்முடைய நாடு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, தேர்ட் பார்ட்டி மீடியேஷன் இல்லாம நாங்களும் பாகிஸ்தானும் நேரடியாகவே பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சண்டை நடந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கிட்டே ஒரு கம்யூனிகேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது வந்து ஹாட்லைன் வச்சிருப்பாங்க. Director general of military operation அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானில் ஒருத்தர் இருப்பார். அதே போல் நம்முடைய நாட்டில் director general of military operation அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த டிஜிஎம்ஓ இந்தியா, டிஜிஎம்ஓ பாகிஸ்தான், இவங்க ரெண்டு பேர்த்துக்கிடையே இந்த ரெண்டு நாளாக பேசிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் பேசியதன் மூலமாக தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு இடையில வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யூஎஸ் பிரசிடென்ட் அவரும் முயற்சி செஞ்சிட்டு இருந்தார். ஆனால் இந்த நம்ம நியூஸை கேள்விப்படுறப்போ அமெரிக்க குடியரசுத் தலைவர் வந்து இந்த சமாதானத்தை ஏற்படுத்திய மாதிரி ஒரு பிம்பம் தெரிகின்றது. ஆனால் உண்மையில் நம்ம நாடும் பாகிஸ்தானும் நேரடியாகவே பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த போர் தொடர்ந்து கொண்டிருந்தால் இரு நாடுகளுக்கும் நல்லதல்ல, மூன்றாவது நாட்டிற்குத்தான் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு காரணம். அது இல்லாமல் இந்தியாவினுடைய ஃபாரின் பாலிசி என்ன அப்படின்னு சொன்னால் only bilateral talks. Bilateral talks அப்படின்னா என்ன? இரண்டு நாடுகளும் எந்த பிரச்சனையும் பேசி தீர்த்து கொள்வது, மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய இந்தியாவினுடைய வெளிநாட்டு கொள்கை, வெளியுறவு கொள்கையினுடைய சிறப்பம்சம். அதனால்தான் நம்ம இதுவரையிலும் காஷ்மீர் பிரச்சனைக்காக எந்தவித நாடும் மூன்றாவது மீடியேஷன் சொல்லுவாங்க, தேர்ட் பார்ட்டி மீடியேஷன், அது இல்லாமல் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு பிரச்சனைகள் வந்திருக்கு. பைலேட்ரல் டாக்ஸ் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு வழியாக நாம் பேசி இப்பொழுது இந்த போர் தற்காலிகமாக முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை. இந்த தீவிரவாதத்திற்கு ஆதரவு பாகிஸ்தான் கொடுப்பது நிறுத்தப்பட வேண்டும் முழுவதுமாக, அதை பற்றிலாம் பேசல. இப்போ ரெண்டு பேரும் மிசைல் அட்டாக்கோ ட்ரோன்ஸ் அட்டாக்கோ விமானம் மூலமாக தாக்குதலோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து இங்கே நல்லா கவனிக்கணும். முதல்ல சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சீஸ் ஃபயர்னா என்ன? ஃபயர் அப்படின்னு சொன்னால் ஃபயர் பண்ணுறது, சீஸ் அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் அப்படின்னு அர்த்தம். சிஏஎஸ்சி அதான் சீஸ் ஃபயர், ஃபயர் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது ஐந்து மணிக்கு இந்த ஃபயர் ஸ்டாப் ஆயிடுச்சு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க குடியரசுத் தலைவராக வருவதற்கு முன்பு என்ன சொன்னார்? இருபத்தி நாலு மணி நேரத்தில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையே உள்ள போரை நிறுத்துவேன்னு சொன்னார். ஆனால் நூற்றி பத்து நாட்கள் இதுவரையில் ஆகின்றன, இன்னும் நிறுத்தவில்லை. ஆனால் பேச்சுவார்த்தை அங்கே நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கு இடையே வந்து ஒரு ஒப்பந்தம் அமைதி ஒப்பந்தம் ஏற்படணும்னாரு. அது டெம்பரரியாக அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு மீண்டும் அவர்களுக்கிடையே இப்போ சண்டை நடந்துட்டு இருக்கு. மூன்றாவது முறையாக அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஹவுத்தீஸ் மேலே வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணி ஹவுத்தீஸுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு ஹவுத்தீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமெரிக்க கப்பல்களை, சரக்கு கப்பல்களை நாங்கள் வந்து தாக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. அமெரிக்கா அட்டாக் பண்ணாதன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது நான்காவது முயற்சியாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே நடக்கின்ற இந்த நான்கு நாட்கள் சண்டையை நிறுத்திவிட்டதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் இந்த பெருமையை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதைத்தான் நம்ம நாட்டில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே அமெரிக்காவில் வந்து மேசாச்சூசெட்ஸ் அப்படிங்கிற ஒரு மாநிலத்திலேருந்து நான் பேசுகிறேன், நார்த் ஆண்டவர். இங்கே வந்து பயங்கரமான குளிர், பத்து டிகிரி, அதனால தான் அந்த ஜாக்கெட் போட்டிருக்கேன். இந்த சமாதான உடன்படிக்கை தொடர்ந்து நீடிக்க வேண்டும். இது எதுக்காக இந்த சமாதான உடன்படிக்கை அப்படிங்கிறத நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நம்முடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் சௌத்ரி அவர்களும் இதைத்தான் சொல்லியிருக்காங்க. இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை தொடர்ந்துருக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த போரை பொறுத்தளவில் இரண்டு நாடுகளுமே தனக்கு வெற்றி வெற்றி என்று சொல்லிக் கொள்கிறது. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பல இராணுவ நிலையெல்லாம் தாக்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்தியாவும் அதே மாதிரி சொல்லுது. இப்படி இரண்டு பேரும் வெற்றி வெற்றி என்று சொன்னாலும் இந்த போர் நிறுத்தம் வந்தது மிகவும் நல்லது. ஏனென்று சொன்னால் எல்லோருடைய பொருளாதாரத்திற்கும் நல்லது. இதில் முக்கியமாக இன்னொன்று கவனிக்கணும், எதற்காக வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் இதில் வந்து இன்வால்வ் ஆகணும். நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த மூன்று நாளைக்கு முன்பு அமெரிக்காவினுடைய vice president J D Vance Fox நியூஸுக்கு கொடுக்குற இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாரு, it is none of our business to interfere in the conflict between India and Pakistan அப்படிங்கிறாரு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற சண்டையை நிறுத்துவதற்கு நாங்கள் தயாராக இல்லை, இது எங்களுடைய வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக இந்த மூன்று நாட்களுக்கு முன்பு ஜேடி வேன்ஸ் சொன்னார். ஆனால் நிலைமை இன்று மாறிவிட்டது. ஜேடி வேன்ஸே வந்து ஒரு எக்ஸ் வலைதளத்தில் ட்ரூத் சோஷியலில் அமெரிக்கன் பிரசிடென்ட் போட்ட அதே ட்வீட்டை திருப்ப போட்டார். மார்க் ரூபியோவும் அதை அவரே வந்து நாங்கள் தான் வந்து இதற்கு காரணம், இந்த சமாதான ஒப்பந்தத்துக்கு போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்களும் தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏன் இவர்கள் இந்த தற்காலிக போர் நிறுத்தம் வேண்டும் நினச்சாங்கன்னா, இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே சண்டை தொடர்ந்தால் இதில் பயன்பெறுவது சைனா. அமெரிக்காவினுடைய பாலிசி என்ன, சைனாவை அடக்கி வைக்கணும். ஏற்கனவே நூற்றி நாற்பத்தஞ்சு பெர்சன்ட் டேரிஃப் போட்டு அதை குறைக்க போகிறதா சொல்கிறாரு. அமெரிக்காவிற்கும் இங்கிலாந்துக்கும் இப்போ தான் மூன்று நாளுக்கு முன்பு ஒரு டேரிஃப் அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, பொருளாதார ஒப்பந்தம் ஏற்பட்டுருச்சு. இந்த சமயத்தில் இந்தியாவை நம்பித்தான் அமெரிக்காவே இருக்குது.
ஆப்பிள் போன்ற பல நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வரவிருக்கின்றன. இந்த சமயத்தில் போர் வந்ததுன்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய பொருளாதார இன்ட்ரெஸ்டிற்கு நல்லதல்ல அப்படிங்கிற ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், அவர்களுடைய சுயநலம். அமெரிக்காவினுடைய சுயநலம் என்னன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வரக்கூடாது, தொடர்ந்து நடந்தால் அவருடைய பொருளாதாரம் பாதிச்சுன்னா, ஏற்கனவே இந்த அமெரிக்க பொருளாதாரம் இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்லாம் கீழே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த போர் தொடர்ந்தால் நிச்சயமாக சைனாவிற்கு இது ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி அமெரிக்கா மற்றும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்திற்கு ஒரு வீழ்ச்சி ஏற்படும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், அதுவும் ஒரு காரணம். அமெரிக்கன் பிரசிடென்ட் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி சமாதான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளையும் கூப்பிட்டு பேசி இதோடு நிறுத்திவிடுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்னிங், ஒரு காஷனரி அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அறிவுரை சொல்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுத்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு வழிவகை செய்தார். இருந்தாலும் நம்முடைய நாட்டை பொறுத்தளவில் நாங்கள் அமெரிக்கா சொன்னாங்க, பட்டு உடன்படிக்கை ஏற்பட்டது இரு நாடுகளும் நேரடியாக பேசிக்கொண்டதனால் தான் என்று சொல்லியிருக்கின்றது. எது நடந்தாலும் இப்பொழுது போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்தம் தொடர்ந்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் நன்றாக இருக்க முடியும். இது ஒரு நல்ல முடிவு, இரு நாடுகளும் எடுத்த நல்ல முடிவு. அமெரிக்காவிற்கும் நன்றி, மற்ற நாடுகளும் இந்த போர் நிறுத்தத்தை தொடர வேண்டும் என்று சொல்லியதற்கும் நன்றி.